தமிழர் ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் ஆவதற்கு எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும். நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது. மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். சின்னக்கடை வீதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டன் என்ற ரதத்திற்கு படையலிட்டு துவங்கி வைத்து ரோடு ஷோவாக நடந்து சென்று மக்களை சந்தித்தார். பூக்கள் தூவி வான வேடிக்கையுடன் ஆடும் குதிரையாட்டம், டிரம்ஸ் வாத்தியம் முழங்க பேரணியாக அழைத்து சென்றனர். பட்டமங்கல தெருவில் நடந்து சென்றும் ரதத்தில் ஏறியும் உற்சாகமாக பிரேமலதா பொதுமக்களை சந்தித்து கையசைத்தார். தொடர்ந்து பெரிய கடை வீதி அருகே பரப்புரை செய்து பேசுகையில், மயிலாடுதுறை தொகுதி ஏற்கனவே தேமுதிக கோட்டையாக இருந்தது. வரும் தேர்தலில் மீண்டும் இத்தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும். அவ்வாறு வெற்றி பெற்றால் இங்குள்ள பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். புறவழிச்சாலை அமைக்கப்படும். புதிய பேருந்து நிலையத்தை விரைந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் தொகுதியிலேயே கூட பேருந்து வசதிகள் இல்லை. தெருவுக்கு 10 டாஸ்மாக் கடைகள் திறந்ததை விட வேறு பெருமை எதுவும் இல்லை. தேமுதிக வெற்றி பெற்றால் டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்றார். கால்டெக்ஸ் பகுதியில் ரோட் ஷோவை நிறைவு செய்த பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக CP Radhakrishnan குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்றால் அது நிச்சயம் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை மிகுந்ததாக இருக்கும். அவர் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவளிக்க வேண்டும். ஜனவரி 9 கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். திமுக ஆட்சியில் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது உண்மை. ஆனால் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளனர். நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கிறது. தனது கூட்டத்தின் இடையே அடிக்கடி ஆம்புலன்ஸ் வாகனம் வேண்டுமென்றே செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளது குறித்து கேட்டதற்கு, இது ஆண்டாண்டு காலமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். நாங்களே அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம்புலன்ஸ் வாகனம் வரும், மின் விளக்குகளை அணைத்து விடுவார்கள். இது போன்ற நிறைய பிரச்சனைகள் வரும். தமிழகத்தில் கட்சி தாவல்கள் என்பது புதுசு கிடையாது. தேமுதிகவில் கேப்டன் வளர்த்த எம்எல்ஏக்கள் முதுகில் குத்திவிட்டு சென்றதுண்டு. துரோகத்திற்கு வரலாறு கிடையாது என்றார். உடன் தேமுதிக பொருளாளர் சுதீஷ், மாவட்ட செயலாளர் பாலு, நிர்வாகிகள் மணி, கிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறையில அடுத்த முறை நாம ஜெயிச்சு வந்தா என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சில குறிப்புகளை சொல்றேன். இது தேர்தல் நேரம் இல்லை, இருந்தாலும் மக்களை பார்க்க வரும்போது தொகுதியில இருக்கின்ற குறைகளையும் கண்டறிவதுதான் ஒரு நல்ல கட்சிக்கு அர்த்தம். அந்த வகையில் உறுதியாக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும்போது நம்ம வேட்பாளர் இந்த தொகுதிக்கு என்ன செய்வார் என்பதை சில பாயிண்ட் மட்டும் சொல்றேன். இங்க நகரத்துல கட்டப்பட்ட பாதாள சாக்கடை பல கோடி ஊழல் செஞ்சு 20 வருஷமா சீர் செய்யப்படாமலேயே இதை உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு தேமுதிக கொண்டு வரும். அதே மாதிரி மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. அந்த புதிய பேருந்து நிலையம் உடனடியாக திறக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மக்கள் சார்பா இன்னைக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா 26 நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வந்து உடனடியாக மக்களுக்கு செய்வாங்க. அரசு ஆஸ்பத்திரியில பல கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா போதிய மருத்துவர்களோ மருந்து மாத்திரையோ செவிலியர்களோ கிடையாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சொந்த செலவுல கட்டில், மெத்தை, மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்த ஒரே தலைவர் நடிகராக இருந்த காலத்திலிருந்து தலைவராகி இன்னைக்கு வரைக்கும். அதனால நிச்சயம் நம்ம ஜெயிச்சு வரும்போது எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸும் நிச்சயமாக தரம் உயர்த்தப்படும் என்பதை உங்ககிட்ட சொல்றேன். அதே மாதிரி அரசுக்கு சொந்தமாக இருக்கின்ற ஆக்கிரமிக்கம் செய்யப்பட்ட அந்த பாதைகளை நிச்சயமாக எடுக்க நம்ம கண்டுபிடிச்சு உங்களுக்கு ஒப்படைப்போம். அரசுக்கு சொந்தமான இடத்தினை ஆக்கிரமணம் செய்த பல இடங்கள் கார் பார்க்கிங்கா மாத்தி இருக்காங்க. அதுல ஒரு வசூல் வேட்டை, கவர்மெண்ட் லேண்டு கூட வசூல் வேட்டை. இதெல்லாம் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பேருந்து நிலையத்துக்கு அருகிலேயே டாஸ்மாக் கடை இருக்குது. அப்பதானே நல்ல ஜோரா விற்பனை ஆகும். போன்ற வாங்கி வச்சு பஸ்ல வாங்கி போட்டு தூங்கினாங்கன்னா ஊர் வர்றது கூட தெரியாது. அதனால தெருவுக்கு 10 டாஸ்மாக் திறந்ததுதான் இவங்களோட பெருமை. வேற என்னத்தை நம்ம சொல்ல, கஞ்சா, போதை, டாஸ்மாக், இதை தவிர தமிழ்நாட்டுல வேற என்னத்தை நம்ம பார்த்தோம்? நிச்சயம் இது எல்லாம் படிப்படியாக குறைக்கப்படும். அதே மாதிரி குடி தண்ணீர் தட்டுப்பாடு இங்க பெரிய லெவல்ல இருக்கு. உறுதியாக அதை சரி செய்ய வேண்டியது தேமுதிக வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உறுதியா செய்வோம். போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கிறதுனால பள்ளி கல்லூரி வேலைகளுக்கு செல்றவங்களுக்கு மிகவும் பாதிக்கப்படுறாங்க. அதனால புறவழிச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து போக்குவரத்து நெரிசலை நிச்சயம் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வரும்போது நிச்சயம் மக்களுக்கு செய்வார். பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு போதிய பேருந்து வசதி இல்லை. அதனால மாணவர்கள் அனைவருக்குமே உரிய பேருந்தை நம்மளுடைய அமைச்சர் யாரு, பேருந்து யாரு பஸ் மினிஸ்டர் சிவசங்கர், முந்தானே தான் அவர் தொகுதிக்கு போயிட்டு வந்தேன். அவர் தொகுதியிலேயே இன்னும் பஸ்ஸே விடல அவரு.
ஆமா, அவர் தொகுதியிலேயே இன்னும் பஸ் விடல. மக்கள் பூரா குறை சொல்றாங்க. எம்எல்ஏவா இருந்தா பரவாயில்ல, அமைச்சரா இருந்து கூட அவர் ஜெயிச்ச தொகுதியிலேயே கூட இன்னும் பஸ் விடல. இதான் நிலைமை இன்னைக்கு. அதனால நான் சொல்றேன், தலைவர் எப்பொழுதுமே மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த ஒரு தலைவர். என் மக்களே மக்களே அவர் 24 மணி நேரம் மக்களை சிந்திச்சார். நிச்சயம் அவர் கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால இன்னைக்கு மயிலாடுதுறை எப்படி முரசு வென்றதோ 2026 கட்டாயம் முரசு வெல்லும் வகையில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்போம். வெற்றி கனியை தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று நாம் அனைவருமே இந்த தூக்குனாங்கன்னா ஊர் வர்றது கூட தெரியாது. அதனால தெருவுக்கு 10 டாஸ்மாக் திறந்ததுதான் இவங்களோட பெருமை. வேற என்னத்தை நம்ம சொல்ல, கஞ்சா, போதை, டாஸ்மாக் இதை தவிர தமிழ்நாட்டுல வேற என்னத்தை நம்ம பார்த்தோம்? நிச்சயம் இது எல்லாம் படிப்படியாக குறைக்கப்படும். அதே மாதிரி குடி தண்ணீர் தட்டுப்பாடு இங்க பெரிய லெவல்ல இருக்கு. உறுதியாக அதை சரி செய்ய வேண்டியது தேமுதிக வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உறுதியா செய்வோம். போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கிறதுனால பள்ளி கல்லூரி வேலைகளுக்கு செல்றவங்களுக்கு மிகவும் பாதிக்கப்படுறாங்க. அதனால புறவழிச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து போக்குவரத்து நெரிசலை நிச்சயம் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வரும்போது நிச்சயம் மக்களுக்கு செய்வார். பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு போதிய பேருந்து வசதி இல்லை. அதனால மாணவர்கள் அனைவருக்குமே உரிய பேருந்தை நம்மளுடைய அமைச்சர் யாரு, பேருந்து யாரு, பஸ் மினிஸ்டர் சிவசங்கர், முந்தானே தான் அவர் தொகுதிக்கு போயிட்டு வந்தேன். அவர் தொகுதியிலேயே இன்னும் பஸ்ஸே விடல அவரு. ஆமா, அவர் தொகுதியிலேயே இன்னும் பஸ் விடல. மக்கள் பூரா குறை சொல்றாங்க. எம்எல்ஏவா இருந்தா பரவாயில்ல, அமைச்சரா இருந்து கூட அவர் ஜெயிச்ச தொகுதியிலேயே கூட இன்னும் பஸ் விடல. இதான் நிலைமை இன்னைக்கு. அதனால நான் சொல்றேன், தலைவர் எப்பொழுதுமே மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த ஒரு தலைவர். என் மக்களே மக்களே அவர் 24 மணி நேரம் மக்களை சிந்திச்சார். நிச்சயம் அவர் கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால இன்னைக்கு மயிலாடுதுறை எப்படி முரசு வென்றதோ 2026 கட்டாயம் முரசு வெல்லும் வகையில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்போம். வெற்றி கனியை தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று நாம் அனைவரும் இந்த நேரத்திலே உறுதிமொழி ஏற்போம். மயிலாடுதுறையில இன்னிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2.0 ஸ்டார்ட். அதனால வருகின்ற காலம் தேமுதிகவினுடைய காலம் என்பதை சொல்லி என்னை வரவேற்க வந்திருக்கீங்க. தலைவர் பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினம் சிறப்பா கொண்டாடுங்க. அதே மாதிரி 22ஆம் தேதி கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆகுது.
எல்லாரும் போய் ஸ்கிரீன்ல பாருங்க. இடைவேளையில உங்களுக்கு எல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதுவும் நீங்க பாருங்க. அதே மாதிரி ஜனவரி 9 நம்மளுடைய மாநாடு கடலூர்ல பெரும் திரளாக வந்து மாநாடுல கலந்து கொள்ளணும். கேப்டன் ஆலயத்துக்கு வராதவர்கள் நிச்சயம் வாங்க. உங்களை அன்போடு உபசரிக்க உங்கள் மகளாக நான் உங்களுக்காக அங்க இருப்பேன். வருபவர்களுக்கு வயிறார உணவளிச்சு பல உதவிகளை வழங்கி உங்களை எல்லாத்தையும் நாங்க வந்து பார்த்துக்குவோம்னு சொல்லி சொல்றேன். எனவே வரவேற்க வந்து எல்லாருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்லி, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மயிலாடுதுறையில எங்களுடைய உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று கேப்டனுடைய ரத யாத்திரை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு மயிலாடுதுறை தொகுதியில மக்களாகிய எல்லாரையும் சந்தித்து, எங்கள் கழக நிர்வாகிகளை சந்தித்து கேப்டனுடன் அவருடைய ரத யாத்திரையில வரோம். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளிலும் நாங்க வந்து செய்ய இருக்கிறோம். முதல் கட்ட பயணமாக இந்த பயணம். இனி அடுத்தடுத்து இன்ற எப்பெல்லாம் வரும் அப்படிங்கறத உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். வேற எதுவும் நீ கேட்கலாம், கேளுங்க. இது ஏற்கனவே மயிலாடுதுறை முரசு வென்ற தொகுதி. அதனால நிச்சயமாக மக்கள் இந்த முறை கேப்டனுக்கு அவர் நன்றி கடனாங்க நிச்சயம் முரசுக்கு வெற்றி கொடுத்து மாபெரும் ஒரு சகாப்தத்தை படைப்போம்னு சொல்றேன். எங்க மாவட்ட செயலாளர் பண்ணை பாலு, நம்மளுடைய கழக செயலாளர் பார்த்தசாரதி, அவர் தான் மண்டல பொறுப்பாளர், கழக பொறுப்பாளர் சுதீஷ், கிருஷ்ணமூர்த்தி, எல்லாரும் எங்க கிருஷ்ணன் எல்லாம் எங்க கழக நிர்வாகிகள் அனைவருடனும் எல்லா ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை கழக நிர்வாகிகள் எல்லாரையும் சந்திச்சு கழக வளர்ச்சி பிளஸ் கேப்டனுடைய ரத யாத்திரை என்று நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகையாளர்களாகி உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க. 2026 ஜனவரி 9 கடலூரில் மாநாட்டில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதை பல முறை சொல்லியிருக்கேன். அதனால இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் ஜனவரி 9 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
நீங்க போட்டியிடுவீங்களா?
கட்டாயம் இல்லை, அது இப்போ நான் சொல்ல முடியாது. இது வரைக்கும் கேப்டன் வந்து எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தார் விருதாசலம் தொகுதியில போட்டியிட. பார்ப்போம். இப்பவே நான் எல்லாமே உங்களுக்கு சொல்ல முடியாது.
மேடம், மீண்டும் நீங்க விருதாச்சலம் தொகுதியில் நிப்பீங்க, அவங்க நீங்க விருதாச்சலம் தொகுதியில் நிற்பீங்க, உங்க பையன் மதுரையில் நிற்கிறதா சொல்லியிருக்காங்க, அது கன்ஃபார்ம் மேடம்?
எதுங்க? ஆமா, அது வந்து யூகங்களின் அடிப்படையில பேசப்படுவது. ஏன்னா விருதாச்சலம் தேமுதிகவுக்கு முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி, புரியுதுங்களா?
மதுரை. ஆமாம்
அதனால நிச்சயம் அங்க நிற்பாங்க என்பது ஒரு கணிப்பு. அதனால யார் கூட கூட்டணி, எத்தனை தொகுதி, எத்தனை சீட்டு, எந்தெந்த தொகுதி, யார் வேட்பாளர் எல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது. ஜான்வரியில இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், பொருளாளர் போயிட்டு திருமாவளவன் பிறந்த நாளைக்கு பார்த்து வந்து வா சொல்லிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஒருவேளை கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, நாங்க இருந்த ஒரே ஹோட்டல்ல தான் அவரும் தங்கி இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், பிளஸ் அவங்க சின்னம்மா அன்னைக்கு இறந்துருந்தாங்க. ஸோ ரெண்டு விஷயத்துக்காகவும் நாங்களும் லேட் நைட் தான் பிரச்சாரம் முடிச்சு போனோம். அவரும் வந்தாரு. ஸோ சுதீஷ் போயிட்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி அவங்க சின்னம்மா இறந்ததுக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சாரு. நான் வந்து ரொம்ப லேட் நைட் ஆனது, டயர்டா இருந்ததுனால தொலைபேசியிலேயே அவருக்கு வாழ்த்து சொன்னேன்.
மேடம், குடியரசு துணைத் தலைவர்
தமிழக அரசு வந்து
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழக எம்பிக்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு?
இல்ல, தமிழகர் சார்பாக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு என்டிஏ அலையன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. உண்மையில் தமிழர் ஒருவர் வெற்றி பெற்றால் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும். நம்மளுடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏற்கனவே 2 ஜனாதிபதிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. இந்த முறை ஒரு துணை ஜனாதிபதி, அதுவும் ஒரு தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ நிச்சயம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் இது தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழக அரசு வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப தாயுமானவன் சொல்லி வீடுகளுக்கு நேரடியாக சென்று மாற்றுத்திறனாளிகளுக்கு முதியோர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்குறாங்க.
ஆமா,
இந்த திட்டத்தை நீங்க வரவேற்கிறீங்களா இல்ல இது என்ன?
இல்ல இல்ல, அந்த திட்டத்தை முதல்ல அறிவிச்சதே கேப்டன் தான். வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு சொன்ன முதல் தலைவர் கேப்டன். எப்போ 2005 கட்சி ஆரம்பிச்சப்ப சொல்லி 2006 முதல் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டம். இவ்வளோ வருஷம் கழிச்சு தான் இப்ப தமிழ்நாட்டுல, அதுவும் சின்ன லெவல்ல தான் தொடங்கி இருக்காங்க. 70 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் அதுவும் லாரியில வச்சு பொருள் கொடுக்குறாங்க. இது எந்த அளவு ரீச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இது வந்து கேப்டன் கனவு திட்டம். இது வந்து இந்த திட்டம் கேப்டனுக்கு கிடைத்த பெருமை எல்லாமே. அதனால இது வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி எல்லா மக்களுக்கும் அந்த திட்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
திமுகவோட தேர்தல் அறிக்கை 100 விழுக்காடு முடியல, ஆனாலும் திமுக போய் பிரச்சாரம் பண்றாங்க, நான் நேரடியா விவாதம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. திமுக தரப்புல இருந்து யார் வேணாலும் இப்ப விவாதத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அத அவங்க வந்து இன்னும் வந்து நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை. அதுல ஒண்ணும் பொய்யோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரிதான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை கேட்டப்போ நான் சொன்னதுதான், நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சி. அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றல. சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா பல திட்டங்களை நிறைவேற்றியும் இருக்காங்க. அதனாலதான் நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அன்வர் ராஜா மைத்ரேயனை தொடர்ந்து மேலும் ஒரு எம்பி வந்து திமுக கூட்டணிக்கு வர இருக்கிறதா பாஜக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு கட்சியில முக்கியமான ஒரு புள்ளியா இருந்து வேற ஒரு கட்சிக்காக மாறும்போது அது எப்படி பாக்குறீங்க?
இது தமிழ்நாட்டிலே இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க.
எத்தனையோ ஆண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதிமுகல இருந்து திமுக போறது, திமுகல இருந்து அதிமுக போறது, மற்ற கட்சிகளுக்கு போறது. ஏன் தேமுதிகலயே கேப்டன் பார்த்து வளர்த்த அந்த எம்எல்ஏஸே கேப்டன் முதுகிலேயே குத்திட்டு போன வரலாறுலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா துரோகங்கள் என்பது நிலையானது கிடையாது. நிச்சயமாக துரோகம் செய்பவர்களுக்கு என்று எந்த வரலாறும் கிடையாது என்பதை உறுதியா சொல்றேன்.
மேடம், இப்ப தமிழக வெற்றி கழக மாநாட்டு பந்தல்ல தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள் இல்லாம புதுசா இப்ப அண்ணாவும் எம்ஜிஆர் இடம்பெற்றிருக்காங்க. வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற ஒரு வாசகத்தோட, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அது நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். எதுக்காக அந்த வச்சாங்கன்றது அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க வச்சதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? எனவே அவங்க கட்சிக்காரங்க கிட்ட அதை கேளு.
கேப்டன் பாணியை ஃபாலோ பண்றாரா விஜய்? கேப்டனோட அரசியல் பாணியை ஃபாலோ பண்றாரா விஜய்?
அது நீ அதையும் அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீங்க, புரியுதுங்களா? அவங்க கிட்ட தான் இந்த கேள்வி எல்லாமே கேட்கணும் நீங்க, சரிங்களா? கேப்டன் வந்து மக்களுக்கான தலைவர். இறங்கி வேட்டி மடிச்சு கட்டினாருன்னா மழை, வெள்ளம், புயல் எதா இருந்தாலும் எதுக்கும் பயப்பட மாட்டாரு.
மேடம், இன்று
களத்துல இறங்கி மக்களுக்கு பணி செய்கின்ற ஒரு உத்தமராக தான் கேப்டன் வாழ்ந்தாரு.
மேடம் விஜய் பிரபாகர் சார்
சம்பாதிச்சது அத்தனையுமே மக்களுக்கு உதவி செய்த ஒரு தலைவர் கேப்டன் அவர்கள். அதனால கேப்டன் கூட இங்க யாரையுமே நம்ம கம்பேரே பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான்.
மேடம், எதிர்கட்சி தலைவர் பேசுற கூட்டங்கள்ல ஆம்புலன்ஸ் வேணும்னே விடுறாங்கன்னு எடப்பாடி சொல்றாரு.
இது நாங்களே பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஆம்புலன்ஸ் வரும், லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, நிறைய பிரச்சனை இருக்குதா. இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நாங்க கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆச்சு. இது வந்து தொடர்ந்து நடக்கிற விஷயம் தான்.
மயிலாடுதுறையில.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.